சிறிலங்கா அரசாங்கமும் அதன் முகவர்களும் கண்மூடித்தனமான அல்லது சட்டவிரோத கொலைகளில் ஈடுபட்டதாக பல தகவல்கள் வெளியாகியுள்ளன என அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2023இல் உலக நாடுகளில் மனித உரிமை நிலவரம் குறித்து தனது வருடாந்த அறிக்கையில் அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. சிறிலங்கா அரசாங்கமும் அதன் முகவர்களும் கண்மூடித்தனமான அல்லது சட்டவிரோத கொலைகளில் ஈடுபட்டதாக பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. காவல்துறையினரின் தடுப்பில் பல உயிரிழப்புகள் இடம்பெற்றன. பல சம்பவங்கள் ஒரே மாதிரியானவையாக காணப்பட்டன என அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் தனது வருடாந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது. குற்றம் இடம்பெற்ற பகுதிக்கு விசாரணைக்காக சந்தேக நபர்களை காவல்துறையினர் கொண்டு சென்ற வேளையே பல கொலைகள் இடம்பெற்றன என தெரிவித்துள்ள அமெரிக்க இராஜாங்க திணைக்களம், விசாரணையின் போது சந்தேக நபர்கள் தங்களை தாக்கிவிட்டு தப்பியோட முயற்சித்தனர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் எனவும் குறிப்பிட்டுள்ளது. கடந்த வருடம் 10ஆம் திகதி தேசிய தொழிற்பயிற்சி நிறுவனத்தின் உதவி முகாமையாளர் ஏஜி சமந்த பிரீத்திகுமார் 15 கிராம் போதைப் பொருள் வைத்திருந்தார் என்ற குற்றச்சாட்டின் கீழ் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். தாங்கள் விசாரணை செய்த வேளை அவர் வன்முறையான விதத்தில் நடந்து கொண்டார். காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கினார், உடைந்த போத்தலால் தாக்கினார் என தெரிவித்துள்ள சிறிலங்கா காவல்துறையினர் காவல்துறையுடனான கைகலப்பின் போது அவர் உயிரிழந்தார் என தெரிவித்தனர் எனவும் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. எனினும் மரண விசாரணையின் போது உட்காயங்கள் காரணமாக ஏற்பட்ட குருதி பெருக்கே மரணத்திற்கு காரணம் என்பது தெரிய வந்தது. அக்டோபர் மாதமளவில் காவல்துறை போதைப்பொருள் பணியகத்தின் காவல்துறை உத்தியோகத்தர் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டனர் எனவும் தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் ஜூலை மாதம் சட்டத்திற்கு புறம்பான படுகொலைகள் தொடர்பான 7 தகவல்களும் காவல்துறையினரின் தடுப்பில் உயிரிழப்பு தொடர்பான 8 அறிக்கைகளும் கிடைத்ததாக இலங்கையின் மனித உரிமை ஆணைக்குழு தெரிவித்திருந்தது. படையினரின் சட்டவிரோத படுகொலைகள் குறித்து விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறையினருக்குள்ளது. குற்றச்சாட்டுகளை சுமத்தி விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு சட்டமா அதிபர் திணைக்களத்திற்குள்ளது.